Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம நமது தனித்துவமான ராசி பலன்களை பார்த்து அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணீங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. அது என்னங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு காத்திருக்கு நண்பர்களே வாழ்க்கையில. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆறு கூடியவன் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மதியம் ஒரு மணி எட்டு நிமிடம் வரை உச்சமடைந்து காணப்படுகிறார். அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு சென்று குரு பார்வை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் பெருகி உங்களுடைய பொருளாதார நிலையானது மிகப்பெரிய உயர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறுங்கிறதுனால எல்லா காரியங்களும் இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில காஸ்ட்லியான திங்ஸை நீங்க இன்னைக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது காஸ்ட்லியான சில பொருட்கள்ல இருக்கக்கூடிய பழுதுகளை சரி செய்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதுக்கான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஏன்னா அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்க பிசினஸ்ல கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே இன்னைக்கு தருவாங்க. எனவே ஆதரவு பெருகும் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பிசினஸ் மூலமா வரக்கூடிய இன்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அதனால நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கூட இன்னைக்கு கலந்துக்க முடியும். கடந்த ரெண்டு நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள், இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்கள் இன்றைய தினம் முடிந்து உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரித்து தரும் நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது பொருளாதார உயர்வு காரணமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடைய உறவுகள் சிறப்பாக இன்றைய தினம் பேணி பாதுகாக்கப்படும். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளை நீங்க போய் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. இது தவிர உங்களது குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க. வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றம் இருக்கிறதுனால மிகச்சிறந்த ஒரு வியாபார வளர்ச்சிகள் இருக்குங்க. உயர்வுகள் கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்க உழைப்பிற்கு உண்டான நல்ல மதிப்பு கிடைக்குங்க. ஆனாலும் உங்களோட சிந்தனையின் போக்கில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க. சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு செயல்பட வேண்டியது அவசியம். எதிரிகள் எல்லாருமே இன்றைய தினம் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆர்வம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் படிப்புல மாணவர்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு உயர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் செலவாகலாம். ஆனா ரொம்ப செலவாகாம நீங்க பார்த்துக்க வேண்டியது அவசியம். வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. நாளுடைய பிற்பகுதியில பழைய நண்பர் ஒருவர் திடீர்னு உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வந்து உங்களுடைய சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துவார் நண்பர்களே. இன்றைய தினம் தனிமையிலேயே வாடிட்டு இருக்கிறவங்க சில விசேஷமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலரோட நீங்க இப்பதான் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய அந்த நபர் வந்து யாரு கூடனும் எந்த உறவிலும் இல்லை அப்படின்றத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ப்ரப்போஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றபடி காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை தான் இன்றைய தினமே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சாதகமான கிரகங்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கிறதுனால நாள் முழுவதும் ஆனந்தமா இருப்பீங்க. மேலும் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குங்க. வாழ்க்கை துணையுடன் இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் கூட சிலருக்கு இன்றைய தினம் இருக்கு. எனவே இனிமையான பொழுதுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. உங்களுடைய படைப்பாற்றல் வந்து சிறப்பாக வெளிப்படும். ஏன்னா உங்க பிரச்சனைகள் கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு படைப்பாற்றல் நிறைந்த நாளாக நீங்க இன்னைக்கு அமைய பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது.
ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நாள் முழுக்க வெற்றிகளை பெறதுனால சந்தோஷம் மற்றும் வெற்றிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை, அலட்சியம் வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலராக ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவதற்கும் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையுதுங்க. உங்கள் குழந்தைகளுடைய திங்கிங் எப்படி இருக்குது அப்படின்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. தெளிவான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு செயல்பட வேண்டியது அவசியங்க. உங்களுக்கு எதிராக யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் வெற்றிகள் கொள்ளக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களுக்கு அதன் மூலமாக உயரும். நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. போட்டித் தேர்வுகள்ல மாணவர்கள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளும் கலந்து கொள்ளலாம். நல்ல ஒரு உயர்வுகள் உங்களது வியாபாரத்திலும் இருக்கு, உங்க வாழ்க்கையிலும் இன்னைக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும் ஒரு உயர்வு நிறைந்த நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.